ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான மணத்தக்காளி கீரை துவையல் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. கீரை பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வெளியில் வரும். கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன், 2 வரமிளகா, கொஞ்சம் புளி, ஒரு தக்காளி பழம் கட் பண்ணியிருக்கேன், சின்ன வெங்காயம், பூண்டு, நல்லெண்ணெய், உப்பு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஒரு 2 ஸ்பூன் அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டா போதும். இப்போ எண்ணெய் கொஞ்சமாக காயணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன போட போறோம்னா சின்ன வெங்காயம். இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர்ல வரணும், நல்லா வதங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இது கூடவே பூண்டு ஆட் பண்ணிக்கிறோம். பூண்டு ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கணும். இப்போ பூண்டு இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளி பழமும் 2 வரமிளகாவும் இதில் போட்டுக்கணும். போட்டு அதையும் நல்லா வந்து வதங்கணும். இப்போ தக்காளி பழம் கொஞ்சம் வதங்கி இருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கொஞ்சம் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு போட்டு நல்லா வந்து கலக்கி விடணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து சிம்ல வச்சுக்கணும். வச்சுட்டு இப்போ கீரையை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம், அதை நம்ம இதோடய ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எல்லா கீரையும் போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி கலக்கி விடணும். நம்ம கலக்கி விட விட அது வதங்கி நல்லா சுருண்டு வரும். இப்போ கீரை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கணும், அந்த பச்சை வாடையெல்லாம் போகணும். அப்போதான் நம்ம துவையல் அரைக்கும் போது அந்த பச்சை வாடை வராது. இப்போ இந்த கீரை பார்த்தீங்கன்னா அல்சர் புண்ணு இருக்கிறவங்க, வாய் புண்ணு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே வந்து இந்த கீரை துவையல சாப்பிடணும். இது சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. நல்லா சுருண்டு வந்திருக்கு. இப்போ இதுல இருக்கிற தண்ணியெல்லாம் நமக்கு நல்லா வத்தணும். அப்ப அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா வணக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிட்டு நல்லா ஆற வச்சு நம்ம அரைக்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில போட்டு அரைக்க போறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக அரைச்சிருக்கோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க தேங்காய், புளி ரெண்டுமே வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ ஆட் பண்ணிட்டு நைஸாக அரைச்சிக்கணும். இந்த லெவலுக்கு வந்து நம்ம அரைச்சிக்கணும். இப்போ இதுக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு போட போகிறோம். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போது நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறோம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. வரமிளகாவும் இதில் போட்டுட்டு உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். நம்ம தாளிச்சதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இது சுட சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.